சூறாவளியின் நகர்வு தொடர்பில் அடுத்த அவசர தகவல். பயண பாதையில் ஏற்பட்ட மாற்றம். ஆபத்தில் இருந்து விலகாத தமிழர் பகுதிகள். நீருக்குள் இருந்து கண்டுபிடிக்கப்படும் அதிசொகுசு வாகனங்கள். matharasa மாணவர்களின் மரணத்தில் திடீர் திருப்பம். உயிரிழந்த மாணவர்களின் பெற்றோரின் பரபரப்பு வாக்குமூலம். சம்மதித்தது பெற்றோரா? காலநிலை சீர்கேட்டால் தனித்து விடப்பட்ட கிராமம். களத்தில் இறக்கப்பட்ட ஹெலிகாப்டர்கள். மீட்டெடுக்கப்பட்ட மக்கள். வெள்ளத்தை வேடிக்கை பார்க்க வந்த மக்களால் நேர்ந்த நிலை. கடும் ஆத்திரத்தில் அதிகாரிகள். போலீசார் களமிறக்கம். அர்ச்சுனா எம்பியின் பிடியாணையை மீளப்பெற உத்தரவு. சற்று முன்னர் கொழும்பு மேல் நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. இடைநிறுத்தப்பட்ட தேடுதல் மீண்டும் ஆரம்பம். matharasa மாணவர்கள் உயிரிழப்பில் மீள மர்மம். கடல் சுழியோடிகளும் களமிறக்கம். அமைச்சர்களுக்கு இனி ஏகபோக வாகனங்கள் இல்லை. ஏலத்திற்கு வரும் இருநூற்று ஐம்பத்தி நான்கு அதிசொகுசு வாகனங்கள். anura அரசாங்கம் எடுத்துள்ள அதிரடி முடிவு. மீண்டும் வாகன இறக்குமதிக்கு அனுமதி. ஓரிரு நாட்களில் வெளியாக உள்ள நிதியமைச்சின் தீர்மானம். பரபரப்பாகும் வாகன இறக்குமதி செய்திகள். அகதியாக எருமைகளுடன் வந்த யானை குட்டி நம் நாட்டில் நடந்த சம்பவம். புலிகளை நினைவு கூற அவர்களை விடக்கூடாது. உணர்வெழுச்சியுடன் நடந்த மாவீரர் நாள் தொடர்பில் முன்னாள் அமைச்சர் anura அரசுக்கு சுட்டிக்காட்டு. மாவீரர் நாளில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் பாதுகாப்பு தரப்பு முரண்பட்ட விவகாரம். பாதுகாப்பு செயலாளர் கருத்து. நவாலியில் மாவீரர் குட்டியின் நினைவிடத்தை சேதப்படுத்திய விசமிகள். பாதுகாப்பு செயலாளரின் பங்கு பற்றுதலுடன் யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற உயர்மட்ட கலந்துரையாடல். எதிர்கால வெள்ள இடர் தணிப்பு நடவடிக்கைகளை இப்பொழுதே திட்டமிடுங்கள். ஆளுநர் அதிகாரிகளிடம் கோரிக்கை.
வங்காள விரிகுடாவின் தென்மேற்கு பகுதியில் சக்திமிக்க தாளமுக்கமானது திருகோணமலையிலிருந்து வடகிழக்காக சுமார் இருநூற்று நாற்பது கிலோமீட்டர் தொலைவிலும் காங்கேசன் துறையிலிருந்து சுமார் இருநூற்று தொன்னூறு கிலோமீட்டர் தொலைவிலும் நேற்று இரவு பதினொன்று முப்பது மணியளவில் வங்காள விரிகுடாவின் தென்மேற்கு பகுதியிலும் நிலை கொண்டுள்ளது. இந்த நிலையில் இது வடக்கு வடமேற்கு திசையினூடாக தமிழ்நாட்டு கரையை நோக்கி நகர்ந்து செல்வதாக சிரேஷ்ட வானிலை அதிகாரி கலாநிதி முகமது சாலிஹின் தெரிவித்தார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நாட்டின் வானிலையில் காணப்படும் தாக்கமானது இன்று முதல் படிப்படியாக குறைவடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வடக்கு மற்றும் வடமத்திய மாகாணங்களிலும் அத்துடன் திருகோணமலை மாவட்டத்திலும் அடிக்கடி மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும்.
வடமாகாணத்தின் சில இடங்களில் நூறு மில்லிமீட்டரிலும் கூடிய பலத்த மழை பெய்யக்கூடும். சப்ரகமுவ மேல் மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் அத்துடன் காலி, மாத்தறை, மாத்தளை மற்றும் கண்டி மாவட்டங்களிலும் அடிக்கடி மழை பெய்யக்கூடும். நாட்டின் ஏனைய பிரதேசங்களின் பல இடங்களில் மாலை அல்லது இரவு வேளைகளில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடிய வாய்ப்பு காணப்படுகிறது. வடக்கு, கிழக்கு, வடமத்திய, மத்திய, வடமேல் மற்றும் தென் மாகாணங்களில் மணித்தியாலத்திற்கு அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் அடிக்கடி பலத்த காற்று வீசக்கூடும். பலத்த காற்று, மின்னல் தாக்கங்கள் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்களில் பொதுமக்கள் அவதானத்துடன் செயற்பட்டு இழப்புகளை அல்லது சேதங்களை தவிர்த்துக் கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றனர். அதே நேரம் புத்தளம் தொடக்கம் காங்கேசன்துறை, திருகோணமலை ஊடாக மட்டக்களப்பு வரையான ஆழமான மற்றும் ஆழமற்ற கடற்பிராந்தியங்களுக்கு மறு அறிவித்தல் வரையில் மீனவர்களும் கடல்சார் ஊழியர்களும் கடலுக்கு செல்ல வேண்டாம் என எச்சரிக்கப்பட்டுள்ளனர். நாட்டைச் சூழவுள்ள ஏனைய கடல் பிராந்தியங்களுக்கு செல்வோர் மிகவும் அவதானத்துடன் செயற்படுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறனர். இவ்வாறான சந்தர்ப்பங்களில் இந்த கடல் பிராந்தியங்கள் மிக கொந்தளிப்பாக காணப்படும். மேலும் நாட்டைச் சூழவுள்ள ஏனைய கடல் பிராந்தியங்கள் இடையிடையே ஓரளவு கொந்தளிப்பான நிலையில் காணப்படும் என சிரேஷ்ட வானிலை அதிகாரி கலாநிதி முகமது சாலிஹின் தெரிவித்துள்ளார். ஏற்பட்ட வெள்ளப்பெருக்கின் காரணமாக வந்த அழிவு விவரங்கள் இதுவரையில் திரட்டப்பட்டு வருவதுடன் அதிசொகுசு வாகனங்கள் பலவும் நீரில் அடித்துச் செல்லப்பட்ட சம்பவங்களும் பதிவாகியுள்ளன. நெடுந்தீவு வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்ற மூன்று நோயாளர்கள் மேலதிக சிகிச்சை அளிக்கும் வகையில் விமானப்படையின் உலங்கு வானூர்தியூடாக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு நேற்று அனுப்பி வைக்கப்பட்டனர். நெடுந்தீவு வைத்தியசாலையின் ஏற்பாட்டில் நெடுந்தீவிலிருந்து மூன்று நோயாளர்களும் அவர்களின் மூன்று உதவியாளர்களும் உலங்கு வானூர்தியினூடாக பலாலி விமான நிலையம் கொண்டு வரப்பட்டு தரை வழியாக கொண்டு சென்று யாழ் போதனா வைத்தியசாலையில் அவர்கள் அனுமதிக்கப்பட்டனர். அடைமழை காரணமாக ஏற்பட்டுள்ள வெள்ள நிலைமைகளை பொழுதுபோக்குக்காக பார்வையிட வருகின்ற பொதுமக்களால் பல்வேறு சிரமங்கள் எதிர்நோக்கப்படுகிறது. அண்மையில் பெய்த அடைமழை காரணமாக நாடு முழுவதும் வெள்ள நிலை ஏற்பட்டு அதிகளவான மக்கள் பாதிக்கப்பட்டிருப்பதுடன் இடைத்தங்கல் முகாமாக செயற்பட்ட பாடசாலைகளில் தங்கியிருந்து பல்வேறு சிரமங்களுக்கு முகம் கொடுத்து வருகின்றனர். இதேவேளை சில இடங்களில் பொதுமக்கள் குழுவாக பயணம் செய்து பொழுதுபோக்குக்காக வெள்ள நீரை பார்வையிட வருகை தந்த சந்தர்ப்பங்களையும் காண முடிகிறது. அம்பாறை மாவட்டம் பல்வேறு பகுதிகளில் வெள்ள நிலை ஏற்பட்டுள்ளது. அதில் கடந்த இருபத்தி ஆறாம் தேதி செவ்வாய்க்கிழமை நிந்தவூரில் இருந்து சம்மாந்துறை நோக்கி சென்ற பனிரெண்டு பேரை ஏற்றிச் சென்ற உளவு இயந்திரம் விபத்துக்குள்ளானது யாவரும் அறிந்த விடயமே. அங்கு திடீரென்று வருகை தந்த மக்கள் பிரதான போக்குவரத்தை தடை செய்யும் வண்ணம் நடந்து கொண்டதுடன் மீட்பு பணியில் ஈடுபட்டோரையும் அசௌகரியத்துக்கு உள்ளாக்கினர். குறித்த சம்பவங்கள் இடம்பெற்ற போதிலும் போக்குவரத்து போலீசாரோ ஏனைய பாதுகாப்பு தரப்பினரோ எவ்வித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என குறிப்பிடப்பட்டுள்ளது. சுமார் தினம்தோறும் ஆயிரத்துக்கும் அதிகமானோர் இவ்வாறு வெள்ள நீரை பார்வையிட தினமும் வருகை தருகின்றமை சுட்டிக்காட்டத்தக்கது. எனவே இனியாவது உரிய அதிகாரிகள் இந்த விடயத்தில் தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கோரிக்கை முன்வைக்கப்பட்டுள்ளது.
கொழும்பில் வாகன விபத்தொன்றில் நபரொருவரை தாக்கிய சம்பவம் தொடர்பில் நீதிமன்றத்தில் ஆஜராகாதமைக்காக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனாவுக்கு பிறப்பிக்கப்பட்ட பிடியாணையை மீளப் பெறுமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அர்ஜுனா எம்பி சட்டத்தரணியூடாக கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலையாகியதைத் தொடர்ந்து இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. அவரை கைது செய்வதற்கு யாழ்ப்பாண சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகரூடாக பிடியாணை பிறப்பிக்குமாறு கொழும்பு மேலதிக நீதவான் மஞ்சுள ரத்நாயக்க அண்மையில் உத்தரவிட்டார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தோராம் ஆண்டு ஃபெஸ்லைன் வீதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் நபரொருவரை தாக்கிய சம்பவம் தொடர்பான வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. மாணவர்களின் பெற்றோர்களுக்கு அறிவித்து அவர்கள் மறுமுனையில் நிற்கின்றோம், நீங்கள் அனுப்புங்கள் என்று கூறியதன் பின்னரே நாங்கள் மாணவர்களை உளவு இயந்திரத்தில் அனுப்பினோம் என நிந்தவூர் காசிபுல் உல்லும் அரபு கல்லூரி நிர்வாகம் அறிவித்துள்ளது. அம்பாறை காரைதீவில் பாடசாலை மாணவர்களை ஏற்றிச் சென்ற உளவு இயந்திரம் ஒன்று வெள்ளத்தில் அடித்துச் செல்லப்பட்ட நிலையில் அதில் பயணித்த பதிமூன்று பேரில் ஐந்து மாணவர்கள் சடலங்களாக மீட்கப்பட்டதுடன் ஒருவர் இன்னும் கண்டுபிடிக்கப்படவில்லை. இந்நிலையில் சம்பவம் தொடர்பில் குறித்த அரபு கல்லூரி விடுத்துள்ள அறிக்கையில், எங்களுடைய matharasa நிர்வாகமும் அதிபர் உட்பட அனைவரும் தீர்மானித்ததுக்கு அமைய அனர்த்தம் ஒன்று ஏற்படுகின்ற பட்சத்தில் மாணவர்கள் பாதுகாப்பாக இருக்கக்கூடிய போதிய வசதிகள் எமது மத்ரசாவில் ஏற்பட்டிருக்கின்றன. இதனால் அவர்களை அங்கு தொடர்ந்து வைத்திருந்து பராமரிப்பது என்று முடிவு செய்தோம். ஆனால் அதன் பிறகு ஏற்பட்ட பலத்த காற்றுடன் கூடிய மழை காரணமாக எமது காசிபுல் உலும் அரபு கல்லூரியினுடைய மாணவர் விடுதி, வகுப்பறைகள், தொழுகை அறைகள் என்பன மழை நீரால் முற்றாக பாதிக்கப்பட்டன. மலசல கூட குழிகள் கூட நிரம்பி காணப்பட்டன. இப்படி அடிப்படை வசதிகள் கூட மாணவர்களுக்கு வழங்க முடியாத நிலை ஏற்பட்டதால் மீண்டும் நாங்கள் எங்களின் பணிப்பாளர் சபை உறுப்பினர்கள் கூடி முடிவெடுத்தோம். மாணவர்களை பாதுகாக்கும் அடிப்படையில் கல்லூரிக்கு விடுமுறை வழங்கி மாணவர்களை அவர்களது பெற்றோரிடம் ஒப்படைக்க வேண்டும் என்ற முடிவை நாங்கள் எடுத்திருந்தோம். இதற்காக பிரத்யேகமாக ஒரு பேருந்து வண்டியை வாடகைக்கு அமர்த்தி மாணவர்களை கொண்டு செல்வதற்கான ஏற்பாடுகளை செய்தோம். ஆனால் சம்மாந்துறைக்கு மாணவர்களை ஏற்றிக்கொண்டு சென்ற போது காரைதீவில் இருந்த பாதுகாப்பு தரப்பினர் பேருந்து வண்டியில் செல்ல முடியாதென்றும் உளவு இயந்திரத்தினூடாக போக்குவரத்து செய்யப்படுகிறது என்றும் கூறியதன் விளைவாக நாங்கள் அதில் அனுப்ப சம்மதித்தோம். இதனை மாணவர்களுடைய பெற்றோர்களுக்கு அறிவித்து அவர்கள் மறுமுனையில் நிற்கிறோம், நீங்கள் அனுப்புங்கள் என்று கூறியதன் பிற்பாடு நாங்கள் மாணவர்களை உளவு இயந்திரம் மூலமாக அனுப்பி வைத்தோம். ஆனால் இறைவனின் ஏற்பாடு அந்த உளவு இயந்திரம் கவிழ்ந்து இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. இதுவே உண்மை நிலையாகும் என அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அமைச்சுக்களுக்கு சொந்தமான சுமார் இருநூற்று ஐம்பத்தி நான்கு அதிசொகுசு வாகனங்களை ஏலம் விடுவதற்கு இலங்கை அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. அமைச்சரவை அரசாங்க மதிப்பீட்டாளரின் சான்றிதழை பெற்று சொகுசு வாகனங்கள் ஏலம் விடப்படும் என எதிர்பார்க்கப்படுவதாக பொது பாதுகாப்பு மற்றும் பாராளுமன்ற அலுவல்கள் அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்தார். அதேவேளை ஏலம் விடப்படவுள்ள இந்த சொகுசு வாகனங்களை பராமரிக்க அரசாங்கம் பாரிய செலவை சுமக்க வேண்டியுள்ளதுடன் இவற்றில் பெரும்பாலானவை முன்னாள் அமைச்சர்கள் பயன்படுத்தியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
வாகன இறக்குமதி மீண்டும் அனுமதிக்கப்படும் பொழுது முதல் கட்டமாக பேருந்துகள் மற்றும் லொரிகளை இறக்குமதி செய்வதற்கு அனுமதி வழங்கப்படும் என இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. இன்னும் ஓரிரு நாட்களில் இதற்கான அனுமதி நிதி அமைச்சினால் வழங்கப்படும் என தாம் நம்புவதாக இலங்கை வாகன இறக்குமதியாளர் சங்கத்தின் தலைவர் இந்திக சம்பத் மெரெஞ்சிகே தெரிவித்தார். வாகன இறக்குமதியின் இரண்டாம் மற்றும் மூன்றாம் கட்டத்தின் கீழ் கார்களை இறக்குமதி செய்ய முடியும் என இந்த நடவடிக்கை அடுத்த வருடம் மார்ச் மற்றும் ஏப்ரல் மாதங்களுக்கு இடையில் ஆரம்பிக்கப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். அத்துடன் பயன்படுத்திய வாகனங்களை இறக்குமதி செய்வதற்கு தற்போதுள்ள கட்டுப்பாடுகள் தளர்த்தப்பட்டால் அரசாங்கத்துக்கு அதிக வருமானம் கிடைக்கும். மேலும் அந்நிய செலாவணியையும் சேமிக்க முடியும் என இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் இந்திக சம்பத் மெரஞ்சிகே சுட்டிக்காட்டியிருந்தார். பொலனறுவை மகாவலியாறு மற்றும் திவுலான வில்லுவ அணைக்கட்டி நிரம்பி வழிவதால் தமது கூட்டத்தில் இருந்து பிரிந்த காட்டு யானை குட்டியொன்று எருமை மாடுகளின் கூட்டத்துடன் திவுலான கிராமத்தில் உள்ள மாட்டுத் தொழுவத்துக்கு வந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நான்கு முதல் ஐந்து வயதுடைய சுமார் ஐந்தடி உயரம் கொண்ட இந்த யானைக்குட்டி சோமாவதி காப்புக்காட்டில் வழமையாக உலாவித் திரிவதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இரக்கமற்ற வகையில் பயங்கரவாதத்தை கட்டமைத்த தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தையோ அல்லது அதன் தலைவரையோ போற்றுவது நல்லிணக்கத்தை கட்டியெழுப்புவதற்கான முயற்சிகளை நலிவடையச் செய்யக்கூடிய அச்சுறுத்தலை கொண்டிருப்பதாக முன்னாள் வெளிவிவகார அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார். மாவீர தினத்தை முன்னிட்டு கடும் மழைக்கு மத்தியிலும் வடக்கு கிழக்கு மக்கள் மாவீர துயிலும் இல்லங்களுக்கு சென்று பெரும் உணர்வெழுச்சியுடன் மாவீரர்களை நினைவு கூர்ந்தனர். இந்நிலையில் நினைவு கூறல் தொடர்பில் கருத்து தெரிவிக்கும் பொழுதே முன்னாள் அமைச்சர் மேற்கண்டவாறு கூறியுள்ளார். இது தொடர்பில் அவர் தெரிவிக்கையில், பயங்கரவாதத்தை கட்டமைத்த தமிழீழ விடுதலை புலிகள் இயக்கத்தையோ அல்லது அதன் தலைவரையோ போற்றுவது நாம் முன்னோக்கி பயணிப்பதற்கு ஏதுவான வழிமுறையாக அமையாது. இனவாதத்தை பரப்புவதற்கு சந்தர்ப்பத்தை எதிர்பார்த்து காத்திருக்கும் தெற்கின் கடும்போக்கு சக்திகளுக்கு அந்த வாய்ப்பை வழங்குவதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும். நாம் அனைவரும் ஒற்றுமையானதும் அமைதியானதுமான இலங்கையினை கட்டியெழுப்புவதை முன்னிறுத்தி பணியாற்றுகின்ற பொழுது பல வருடங்களாக நீடித்த மிக மோசமான யுத்தத்தில் உயிரிழந்தோர் மற்றும் அதனால் பாதிக்கப்பட்டவர்கள் சார்ந்த நினைவுகளுக்கு மதிப்பளிக்க வேண்டியது மிக முக்கியமானது. அதற்கமைய கடந்த கால கருத்துக்களின் விளைவாக சிலரது பாதை திசை மாறி இருந்தாலும் அவர்கள் உட்பட சகல அன்புக்குரியவர்களையும் நினைவு கூறுவதற்கு குடும்பங்களுக்கு இடமளிக்கப்பட வேண்டும். இதுவோர் மனித உரிமை என்பதுடன் கடந்த கால காரியங்களை ஆற்றுவதற்குரிய மிக முக்கிய நகர்வாகும். வன்முறையை கொண்டாடுவதனூடாக அதன் காயங்களில் இருந்து மீள முடியாது. மாறாக புரிந்துணர்வு, சமாதானத்தை கட்டியெழுப்புவதற்கான அர்ப்பணிப்பு ஆகியவற்றினூடாகவே அதனை அடைந்து கொள்ள முடியும். அதேவேளை பல்லினத்தன்மை என்பது பிரிவினைக்கு வழிவகுப்பதாகவன்றி எமது பலமாக திகழக்கூடிய இலங்கையர் என்கின்ற அடையாளத்தை கட்டியெழுப்புவதை முன்னிறுத்தி நாம் அனைவரும் ஒன்றிணைந்து பணியாற்றுவோம் என அவர் அழைப்பு விடுத்துள்ளார்.
உயிரிழந்தவர்களை நினைவுகூர தடை செய்யப்படவில்லை என மாவீர தின நிகழ்வுகளில் பாதுகாப்பு தரப்பினரால் ஏற்பட்ட இடையூறு தொடர்பாக நான் அறியவில்லை எனவும் பாதுகாப்பு செயலாளர் சம்பத் துயகொந்த தெரிவித்தார். அத்துடன் தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சி காலம் நிறைவடைய முன்பு யாழ்ப்பாணத்தில் பாதுகாப்பு படைகளின் வசமுள்ள காணிகள் விடுவிக்கப்படும் என பாதுகாப்பு செயலாளர் குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணத்துக்கு நேற்று விஜயம் ஒன்றை மேற்கொண்ட அவர் ஊடகவியலாளர்கள் எழுப்பிய கேள்விக்கு பதில் வழங்கும் போதே இவ்வாறு தெரிவித்தார். நவாலி கிழக்கு பிரசாத் சந்திக்கு அருகாமையில் அமைக்கப்பட்டுள்ள குட்டி என்று அழைக்கப்படும் சின்னத்தம்பி பரமேஸ்வரன் என்பவரின் நினைவாலயம் நேற்று விசமிகளால் சேதப்படுத்தப்பட்டுள்ளது. இவர் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு வீரச்சாவடைந்த நிலையில் அவரது நினைவாலயம் மேற்குறித்த பகுதியில் அமைக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் மாவீரர் நாளான நேற்றைய தினம் பிற்பகல் ஆறு ஐந்து மணிக்கு குறித்த நினைவிடத்தில் சுடரேற்றி அஞ்சலி செலுத்தப்பட்டது. இன்று காலை குறித்த பகுதி சேதப்படுத்தப்பட்டுள்ளது. இச்சம்பவத்திற்கு ஊர் மக்கள் கடும் விசனம் வெளியிட்டுள்ளனர். யாழ்ப்பாண மாவட்டத்தின் சீரற்ற காலநிலை காரணமாக பாதிக்கப்பட்ட மக்களின் நிலைமையினை கண்டறியும் நோக்கிலான உயர்மட்ட கலந்துரையாடல் இன்று யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் நடைபெற்றது. இந்த உயர்மட்ட கலந்துரையாடலுக்கு பாதுகாப்பு செயலாளராக air vice marshal Sampath Thuyacontha மற்றும் கடல் தொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரம் கலந்து கொண்டு சீரற்ற காலநிலை தொடர்பான தகவல்களை பிரதேச செயலாளர்கள், அனர்த்த முகாமைத்துவ அதிகாரிகள் மற்றும் துறை சார்ந்த நிபுணர்களுடன் கேட்டறிந்து கொண்டார். பாதிக்கப்பட்ட மக்களின் தற்போதைய நிலைகள், தொடர்ந்து வெள்ளப்பெருக்கு உருவாவதற்கான காரணம், உடனடியான தேவைகள், டெங்கு நுளம்பின் தாக்கத்தை அதனை சீராக்குதல், வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டோருக்கான உலருணவு நிவாரணம், உடைமை இழப்புக்கான நிதி உதவிகள், சுகாதார பணியாளர்கள், இராணுவத்தினர், முப்படையினரின் பங்களிப்புடன் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உதவிகளை வழங்கல் பற்றி விரிவாக ஆராயப்பட்டது. இந்த நிகழ்வில் பாதுகாப்பு செயலாளர் வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகன், வடமாகாண பிரதம செயலாளர் எல் இளங்கோவன், யாழ்ப்பாண அனர்த்த முகாமைத்துவ பிரிவின் பிரதி பணிப்பாளர் டி என் சூரியராஜா, பிரதேச செயலாளர்கள் உள்ளிட்டோர் பலரும் கலந்து கொண்டனர். அம்பாறை காரைதீவு மாவடிப்பள்ளி பாலத்துக்கு அருகாமையில் உளவு இயந்திரம் ஒன்று வெள்ளத்தில் சிக்கிய சம்பவம் தொடர்பில் ஏழு பேரின் ஜனாசாக்கள் மீட்கப்பட்டுள்ள நிலையில் இடைநிறுத்தப்பட்ட மீட்பு பணிகள் ஆரம்பமாகியுள்ளன. கடந்த வியாழக்கிழமை மாலை தேடுதல் பணிகள் இடைநிறுத்தப்பட்டிருந்தன. இருள் சூழ்ந்த நிலை மற்றும் அதிகமான காற்று என்பவற்றால் காணாமல் போன மாணவர்களை தேடும் பணிகள் தற்காலிகமாக நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தன. இந்நிலையில் மீண்டும் இன்று காலை மீட்பு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. காணாமல் போன ஒரு matharasa மாணவரின் சடலத்தை தேடி குறித்த மீட்பு பணிகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. அம்பாறை மாவட்டம் காரைதீவு போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மாவடிப்பள்ளி சின்னப்பாலம் அருகே உளவு இயந்திரத்தினூடாக சம்மாந்துறை பிரதேசத்துக்கு விடுமுறைக்கு வீடு திரும்பிக் கொண்டிருந்த matharasa மாணவர்கள் உள்ளிட்ட பலர் வெள்ளத்தில் சிக்கி கடந்த செவ்வாய்க்கிழமை மாலை காணாமல் போயிருந்தனர். இதே நேரம் கல்முனை அம்பாறை பிரதான வீதியில் நீர்மட்டம் குறைந்திருந்ததால் மாத்திரமே வழமை போன்று அனைத்து வாகனங்களும் செல்ல அனுமதி அளிக்கப்படும் என போலீசார் தெரிவித்தனர். ஆனால் இந்த தேடுதலில் மேலதிகமாக கடற்படை ராணுவம், விசேட அதிரடிப்படையினர், போலீசார் பங்கேற்றதோடு சாய்ந்தமருது ஜனாசா நலன்புரி மக்கள் பேரவை, மாளிகைக்காடு ஜனாசா நலன்புரி அமைப்பு மற்றும் காரைதீவு தமிழ் இளைஞர்கள் அமைப்பு ஆகிய அமைப்புகளைச் சேர்ந்த இளைஞர்களும் சடலத்தை மீட்கும் நடவடிக்கையில் இணைந்துள்ளனர்.
எதிர்கால வெள்ள இடர் தணிப்பு நடவடிக்கைகளை இப்பொழுதே திட்டமிடுங்கள். ஆளுநர் அதிகாரிகளிடம் இவ்வாறு கோரிக்கை விடுத்துள்ளார். யாழ்ப்பாண மாவட்டத்தில் தற்பொழுது ஏற்பட்டுள்ள நிலைமை எதிர்காலத்தில் ஏற்படாமல் இருப்பதை உறுதி செய்யும் வகையில் அதிகாரிகள் இப்பொழுதே திட்டமிடல்களை மேற்கொள்ள வேண்டும் என வடமாகாண ஆளுநர் என் வேதநாயகன் கோரிக்கையொன்றினை முன்வைத்துள்ளார்.
விசேடமாக வடகிழக்கில் இந்த காலநிலை தொடர்பாக பாதிக்கப்பட்டிருக்கின்ற பிரதேசங்கள் மக்களுடைய பிரச்சனைகள் சம்பந்தமாக பேசுவதற்கான ஒரு கூட்டம் இன்றைக்கு இடம்பெற்றது யாழ் மாவட்ட அலுவலகத்தில். அதில் விசேடமாக இன்றைக்கு எங்களுக்கு ஒரு விசேடமான நாள். பாதுகாப்பு செயலாளர் சம்பத் துய்யகொந்தா அவர்கள் கலந்து கொண்டார்கள். அதே போன்று அனர்த்த முகாமைத்துவ நிலையத்தின் பணிப்பாளர் கலந்து கொண்டார்கள். அதே போன்று எங்களுடைய வடமாகாண ஆளுநர் வேதநாயகம் அவர்கள் கலந்து கொண்டார்கள். அதே போன்று உதவி அரசாங்க அதிபர் அவர்கள், அதே போன்று எங்களுடைய அனர்த்த நிவாரண மாவட்ட பணிப்பாளர் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டோம். அதே போன்று இந்த கூட்டத்திற்கு யாழ் மாவட்டத்தில் இருக்கின்ற அரசாங்க நிறுவனங்கள் அதில் இருக்கின்ற அனைத்து அதிகாரிகளையும் அழைத்திருந்தோம். அவர்களோடு விசேடமாக இன்றைக்கு பேசிக்கொள்ளப்பட்ட விடயங்கள் இலங்கை வரலாற்றிலும் சரி அல்லது யாழ்ப்பாணத்து வரலாற்றிலும் சரி கூடுதலான நீர்வீழ்ச்சி மழைவீழ்ச்சி விழுந்திருக்கின்ற ஒரு சூழல். அப்போ இந்த சூழலின் காரணமாக இந்த பிரச்சனையை கொஞ்சம் கூடுதலான கவனத்துக்கு எடுக்க வேண்டும். அந்த இந்த பிரச்சனைக்கு முகம் கொடுத்திருக்கின்ற மக்களை இந்த நிலைமையிலிருந்து மீட்பதற்கு ஏதுவான நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று பேசியிருந்தோம். அதற்கு வழிகாட்டியாக எங்களுடைய ஜனாதிபதி anura திசாநாயக்க அவர்கள் கடந்த கேபினட்டின் போது அல்லது அமைச்சரவையின் பொழுது மிக தெளிவாக அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். வேறு எதுவுமல்ல, உண்மையிலேயே இந்த காலநிலை இந்த காரணமாக பாதிக்கப்படுகின்ற மக்களுக்கு எந்த விதமான குறைபாடுகள் இல்லாது அவர்களை உடனடியாக அவர்களுக்கு நிவாரணங்களை பெற்றுக் கொடுப்பதற்கு அல்லது அவர்கள் அந்த அனர்த்தத்தில் இருந்து பாதுகாத்து கொள்ள வேண்டும் என்கின்ற வாறு குறிப்பிட்டிருந்தார்கள். அதுக்கும் அது மாத்திரமல்ல, அதற்கு போதுமான நிதி ஒதுக்கீடுகளையும் செய்து கொடுப்பதற்கு நடவடிக்கை எடுத்திருந்தோம். அப்போ அந்த வகையில் ஒரு பக்கம் அரசாங்கத்தின் நாட்டின் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக இருக்கின்ற அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதி அவர்களுடைய செயற்பாடு இதில் கூடுதலான அக்கறை செலுத்துகின்ற விடயமாக இருந்தது. அதே போன்று இந்த அனர்த்த நிவாரணத்தினுடைய நிவாரணத்துக்கான நிலையத்தினுடைய பணிப்பாளர் அவர்களுடைய பங்களிப்பும் பாரிய ஒன்றாக இருக்கின்றது. அதே போன்று எங்களுடைய பாதுகாப்பு செயலாளருடைய செயற்பாடு என்பது உண்மையிலேயே நாடு முழுவதும் சென்று இந்த அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டிருக்கின்ற மக்களை தேடி பார்க்கின்ற நபராக இன்றைக்கு எங்களுடைய பாதுகாப்பு செயலாளர் சம்பத் துய்யகொந்தா அவர்கள் செயற்படுகின்றார்கள். அதே போன்று இன்றைக்கு வடமாகாணத்தை பொறுத்த வரைக்கும் கூட வடமாகாணத்தில் இருக்கின்ற மக்கள் அனைவரையும் ஒரு ஒரு கொடியின் கீழ் பார்க்கின்ற நபராக இன்றைக்கு எங்களுடைய ஆளுநர் இருக்கின்றார்கள். அதனால் வேண்டி உண்மையிலேயே இந்த நிவாரண, அதாவது இந்த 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 அனர்த்தம் ஏற்படுகின்ற பொழுது இந்த அனர்த்தத்திலிருந்து மீள்வதற்கான ஒரு கட்டுமான அல்லது அதற்கான பொறிமுறை எங்களிடம் இருக்கின்றது. அந்த பொறிமுறையை வழிநடத்துகின்ற நல்ல தலைமைத்துவம் இருக்கின்றது. அப்போ அதனால் இந்த பொறிமுறையிலிருந்து இந்த மக்களை ஓரளவு பாதுகாத்து கொள்ளுகின்ற நடவடிக்கைகளை நாங்கள் முன்னெடுத்திருக்கின்றோம். அப்போ அந்த வகையில் இன்றைக்கு வடமாகாணத்தில் இருபத்தி ஓராயிரத்துக்கு அதிகமான மக்கள் இந்த குடும்பங்கள் இந்த இதனால் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். தொண்ணூற்றி ஐந்து இடைத்தாங்கல் முகாம்கள் அமைக்கப்பட்டிருக்கின்றது. விசேடமாக பாடசாலைகள் தான் அதிகமான பாடசாலைகள். அப்போ அந்த பாடசாலைகளில் இருக்கின்ற அந்த மக்களுக்கான
சூறாவளியின் நகர்வு தொடர்பில் அடுத்த அவசர தகவல். பயண பாதையில் ஏற்பட்ட மாற்றம். ஆபத்தில் இருந்து விலகாத தமிழர் பகுதிகள். நீருக்குள் இருந்து கண்டுபிடிக்கப்படும் அதிசொகுசு வாகனங்கள். matharasa மாணவர்களின் மரணத்தில் திடீர் திருப்பம். உயிரிழந்த மாணவர்களின் பெற்றோரின் பரபரப்பு வாக்குமூலம். சம்மதித்தது பெற்றோரா? காலநிலை சீர்கேட்டால் தனித்து விடப்பட்ட கிராமம். களத்தில் இறக்கப்பட்ட ஹெலிகாப்டர்கள். மீட்டெடுக்கப்பட்ட மக்கள். வெள்ளத்தை வேடிக்கை பார்க்க வந்த மக்களால் நேர்ந்த நிலை. கடும் ஆத்திரத்தில் அதிகாரிகள். போலீசார் களமிறக்கம். அர்ச்சுனா எம்பியின் பிடியாணையை மீளப்பெற உத்தரவு. சற்று முன்னர் கொழும்பு மேல் நீதிமன்றம் அதிரடி உத்தரவு. இடைநிறுத்தப்பட்ட தேடுதல் மீண்டும் ஆரம்பம். matharasa மாணவர்கள் உயிரிழப்பில் மீள மர்மம். கடல் சுழியோடிகளும் களமிறக்கம். அமைச்சர்களுக்கு இனி ஏகபோக வாகனங்கள் இல்லை. ஏலத்திற்கு வரும் இருநூற்று ஐம்பத்தி நான்கு அதிசொகுசு வாகனங்கள். anura அரசாங்கம் எடுத்துள்ள அதிரடி முடிவு. மீண்டும் வாகன இறக்குமதிக்கு அனுமதி. ஓரிரு நாட்களில் வெளியாக உள்ள நிதியமைச்சின் தீர்மானம். பரபரப்பாகும் வாகன இறக்குமதி செய்திகள். அகதியாக எருமைகளுடன் வந்த யானை குட்டி நம் நாட்டில் நடந்த சம்பவம். புலிகளை நினைவு கூற அவர்களை விடக்கூடாது. உணர்வெழுச்சியுடன் நடந்த மாவீரர் நாள் தொடர்பில் முன்னாள் அமைச்சர் anura அரசுக்கு சுட்டிக்காட்டு. மாவீரர் நாளில் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் பாதுகாப்பு தரப்பு முரண்பட்ட விவகாரம். பாதுகாப்பு செயலாளர் கருத்து.
நவாலியில் மாவீரர் குட்டியின் நினைவிடத்தை சேதப்படுத்திய விசமிகள். பாதுகாப்பு செயலாளரின் பங்கு பற்றுதலுடன் யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் நடைபெற்ற உயர்மட்ட கலந்துரையாடல். எதிர்கால வெள்ள இடர் தணிப்பு நடவடிக்கைகளை இப்பொழுதே திட்டமிடுங்கள், ஆளுநர் அதிகாரிகளிடம் கோரிக்கை.